புரட்டாசி மாதமே சிறப்பானது என்றாலும் புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமை மிகவும் முக்கியமானது. இதை தவறவிடாமல் விரதம் இருக்க வேண்டும் என பெரியவர்கள் சொல்லுவதுண்டு. புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருக்க முடியாவிட்டாலும் புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமைகளில் மட்டுமாவது விரதம் இருந்தாலும் அந்த மாதம் முழுவதும் விரதம் இருந்த பலன் கிடைத்துவிடும் என்பார்கள். புரட்டாசி மாதம் விரதம் இருந்து வழிபாடு செய்வதில் மிகப்பெரிய ஆன்மீக ரகசியம் ஒன்று அடங்கியுள்ளது. இதனால் கிடைக்கும் பலன்களை பற்றி தெரிந்து கொண்டால் கண்டிப்பாக ஆச்சரியப்படாமல் இருக்க முடியாது. புரட்டாசி மாதத்தில் வெயில், காற்று இரண்டும் குறைந்து காணப்படுவதால் பலவிதமான நோய்கள் பரவும் என்று இதை தவிர்ப்பதற்காக நாம் விரதம் இருக்க வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. கிரகங்களை அடிப்படையாக கொண்டு தான் விசேஷங்கள் நிர்ணயிக்கப்படுகிறது. அந்த கணக்கீட்டின்படி நாம் வழிபாடுகளை மேற்கொள்கின்றோம். புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு தனிச்சிறப்பு உண்டு. குறிப்பாக புரட்டாசியில் வரும் அமாவாசை தனிச்சிறப்பு வாய்ந்ததாகும். அதேபோல் புரட்டாசியில் முன்னோர்களை வழிபடுவதற்கான பித்ருபக்ஷம் வருகிறது. இது தவிர மற்றொரு சிறப்பு புரட்டாசி சனிக்கிழமை. பொதுவாக வாரத்தின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகத்தின் ஆதிக்கம் நிறைந்ததாக இருக்கும். அப்படி சனி பகவானின் ஆதிக்கம் நிறைந்து இருக்கும் நாள் சனிக்கிழமை. நாம் செய்யும் நன்மை தீமைகளுக்கு ஏற்ப நமக்கு வாழ்க்கையில் பலன்களை வழங்கக்கூடியவர் சனி பகவான். சனிக்கிழமையில் சனி பகவானுக்கு எள் வாங்கி தலையை சுற்றி கோவிலில் உள்ள எரியும் நெருப்பில் போடுவார்கள். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அதில் சிறிது எள் போட்டு விளக்கேற்றுவார்கள். சனி பகவானுக்கு நீல நிற வஸ்திரம் சாற்றி வழிபடுவார்கள். இன்னும் சிலர் சனிக்கிழமையில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து ஒருவேளை உணவு உண்ணாமல் விரதம் இருந்து வழிபடுவார்கள். சனியின் அருளை பெறுவதற்கும் சனியின் பாதிப்பில் இருந்து விடுபடுவதற்கும் இது போன்ற வழிபாடுகளை செய்வார்கள். சனிக்கிழமை வழிபாட்டிற்கு உச்சபட்ச பலனை தரக்கூடியது புரட்டாசி சனிக்கிழமை விரதமும் வழிபாடும். நமக்கு மூன்று விதமான வழிபாடுகள் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளது. அதில் ஒன்று பித்ருக்கள் வழிபாடு, மற்றொன்று தெய்வ வழிபாடு, மூன்றாவது தேவதா வழிபாடு. புரட்டாசி சனிக்கிழமையில் விரதம் இருக்கும்போது அதன் பலன் நமக்கு மட்டுமல்ல, நம்முடைய பித்ருக்களுக்கும் சென்று சேர்ந்துவிடும். சனிக்கிழமையில் காகத்திற்கு எள் கலந்து சாதம் வைப்பார்கள். அது புரட்டாசி சனிக்கிழமையில் வைக்கும்போது அது பித்ருக்களுக்குரிய வழிபாடாக மாறிவிடுகிறது. அதேபோல் சனிக்கிழமையில் இருக்கக்கூடிய விரதம் நவகிரகங்களில் சனிக்கிழமைக்குரிய அதிதேவதையான சனீஸ்வரனுக்கு உரியதாகவும் ஆகிவிடுகிறது. சிலர் வீட்டில் பெருமாள் படம் வைத்து படையல் இட்டு பெருமாள் கோவிலில் இருந்து வாங்கி வந்த தீர்த்தத்தை வைத்து வழிபடுவார்கள். இன்னும் சிலர் முன்னோர்கள் படத்திற்கு முன் படையல் இட்டு பெருமாள் கோவிலில் இருந்து வாங்கி வந்த தீர்த்தத்தால் நைவேத்தியம் செய்து படைப்பார்கள். இதற்கு மோட்ச தீர்த்தம் என்று பெயர். இந்த தீர்த்தத்தை பித்ருக்களுக்கு படைத்து தானும் சாப்பிட்டு அன்றைய விரதத்தை நிறைவு செய்வார்கள். அது மட்டுமல்ல, புரட்டாசி சனிக்கிழமையில் விரதம் இருப்பதால் நாம் செய்த பாவங்கள் மட்டுமின்றி நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவமும் நீங்கி அவர்கள் மோட்சம் அடைவதற்கான வழியும் கிடைப்பதால் அந்த புண்ணியமும் சேர்ந்து நமக்கு கிடைக்கிறது. வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்ததற்கு இணையான பலனை தரக்கூடியது புரட்டாசி சனிக்கிழமை விரதமாகும். நன்றி.